ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராமு நேற்று 11,180 ரூபாயா இருக்குது. ஒரு கிராமுக்கு வந்து 70 ரூபா குறைஞ்சிருக்கு. ஜிஎஸ்டி சேர்க்காம சென்னையோட விலை 11,180 ரூபா. ஆபரண தங்கம் வந்து 8 கிராம் ஒரு பவுனோட விலை பார்த்தோம்னா 89,440 ரூபாயா இருக்குது. ஒரு பவுனுக்கு 560 ரூபா விலை குறைஞ்சிருக்கு. தாய்மார்கள் சகோதரிகள் கவனிச்சுக்கிட்டே வாங்க, நல்ல விலை குறைஞ்சிக்கிட்டு வருது. இன்னும் நல்லா குறையணும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையட்டும் பார்ப்போம். ஆனால் கொஞ்சம் ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும். நம்ம ஏற்றத்தை பார்த்து பயப்பட வேணாம், ஏறிட்டு ஏறிட்டு தான் இறங்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ வந்து 90,000 உடச்சி கீழே வந்திருக்கு. 89,440 ரூபா ஒரு பவுனோட விலை. நேற்று 560 ரூபா இறங்கியிருக்கு. நேற்றுக்கு முத நாள் 800 ரூபா இறங்குச்சு பார்த்தோம். நேற்று 560 ரூபா இறங்கியிருக்கு. இப்படியே பார்த்துக்கிட்டே கவனிச்சுட்டே வாங்க. அப்போ நம்ம நல்ல விலை ஓரளவுக்கு இறங்கின பிறகு நம்ம எதிர்பார்க்குற விலை 80,000. 80,000த்தில் நம்ம வாங்க தொடங்கலாம். ஆபரண தங்கத்தை வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம் உங்களுக்கு உபயோகத்துக்கு. அதை நீங்கள் கவனிச்சுட்டு வாங்க. அப்புறம் வெள்ளி ஒரு கிராம் வந்து கன்சிடர் பண்ணுற ப்ரைஸ் வந்து 140 ரூபா. இப்போ வந்து அது 163 ரூபாயில் இருக்குது. 2 ரூபா இறங்கியிருக்கு நேற்று. நம்ம வாங்கக்கூடிய விலை 140 ரூபாய்க்கு வந்தால் நியாயமான விலை வாங்கலாம். ஏன்டா வெள்ளி ரொம்ப விலை ஏறிடுச்சு. 140 ரூபாய்க்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வரவும் வாங்கிக்கலாம். கொலுசு வாங்குறவங்க அந்த மாதிரி வாங்குறவங்க கூட கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க, நல்லா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்புறம் இன்று இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். LIC, life insurance corporation of India இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்னைக்கு.